சத்யா, மாமாவை கூட கூப்பிட்டு வராம உங்களை மட்டும் கூட்டின்னு வந்திருக்கேன்.
ம்
எதுக்கு தெரியுமா? நீங்கள் பீச்சுக்கு போகணும்னு கேட்டதுனால தான். சரியா? நீ லட்சு பத்திரமா பார்த்துக்கோ, நான் சுஜனை கூட்டின்னு போய் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம் ம் சரி வாப்பா.
ஆ
ஐ சத்யண்ணா, சர்க்கஸ் போலாம்.
சத்யா சார் பார்த்து கூட்டின்னு போ பத்திரமா.
சரி போய் விளையாடு, பார்த்து பார்த்து விளையாடு, பத்திரமா விளையாடு.
ஐ அங்க ஸ்டெப் லைட்டு.
லட்சு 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 லட்சுடா லட்சு லட்சு லட்சு. ஐயோ, எங்கே தான் போனான்னு தெரியலையே. எத்தனை பார்க் இருக்கு, எந்த பார்க்கில் போவேன் தேடுவேன்னு தெரியலையே.
அம்மா, சுஜன், சத்யண்ணா எங்க போனாங்க? அண்ணா அண்ணா, எங்க அம்மாக்கு ஒரே ஒரு ஃபோன் பண்ணிக்கவா?
சொல்லுமா. ஆ.
லட்சு எங்க லட்சு போன?
ம்?
நீ சத்யனை கூட தானே உன்னை விட்டுட்டு போனேன்.
அம்மா, நான் விளையாட போனேம்மா. சத்யண்ணா ஃபோனை பார்த்தாங்கன்னா எங்கேயோ போயிட்டாங்கம்மா.
ஐயோ, ரொம்ப thanks தம்பி,
இல்லைக்கா, அவள் இங்கே நின்றுட்டு இருந்தா, ஃபோன் வேணும்னு சொன்னா. நான் ஃபோன் கொடுத்தேன்னா அப்புறம் உங்களுக்கு கால் பண்ணி வர சொன்னேன்க்கா.
ரொம்ப thanks தம்பி.
சரிங்கக்கா, பார்த்துக்கோங்க.
ஆ சரி. சத்யா எங்க?
எனக்கே தெரியலம்மா.
சரி வா, அப்பா கிட்ட போய் சொல்லலாம் அவனை.